வணக்கம் ஹலோ தோழா.
வணக்கம். வணக்கம் தோழர். சொல்லுங்க தோழர்.
தோழர், என்னன்னா நேத்து வந்து ஒரு தந்தி டிவில மக்கள் மன்றம் அதோட எபிசோட்ல ஒரு சுவாரஸ்யமான டிபேட் ஒன்று போச்சு, பாத்தீங்களா?
ஆமாம் தோழர். பார்த்தேன் தோழர், பார்த்தேன் தோழர்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் அலை எப்படி இருக்க போகுது, திமுகவுக்கு ஆதரவா இருக்க போதா எதிர்ப்பா இருக்க போதான்னு சொல்லிட்டு ஒரு எபிசோட் நடந்துச்சு.
ம். ஆமாம்.
எல்லாரும் வர்றது ஓகே, ஆனா layola mani வந்ததெல்லாம் எனக்கு ரொம்பவே ஆச்சரியமாயிடுச்சு அந்த எபிசோடு பார்த்து.
ஆமாம்.
பாத்தீங்களா அது நீங்க?
பார்த்தேன் பார்த்தேன்
ஹலோ தோழா நேயர்களுக்கு வணக்கம். உண்மையான அரசியல் தகவல்களை நடுநிலையோடு நின்று மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கிற எங்களோட இந்த பணி தொடர உங்களோட ஆதரவும் எங்களுக்கு தேவை. நம்ம வீடியோஸ்ல thanks button enable பண்ணியிருக்கோம். Thanks button அல்லது கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி உங்களால முடிஞ்ச நிதி உதவிகளை செஞ்சு நம்ம சேனல் வளர்ச்சிக்கு உதவுங்கள்.
தோழர். ஆக்சுவலி ரொம்ப நாளாக ஆளை கா ஆளே காணாமல் போயிருந்தார். ஸோ இப்போ தான் வந்து முதல் முதலே வந்து அதான் சின்ன சின்ன பேட்டி கொடுத்தாரு. இப்போ தந்தியில் வந்து பேசிக்கிறார் நினைக்கிறேன். நல்லா இருந்தது. அதையும் தாண்டி வந்து பாலு, பாட்டாளி மக்கள் கட்சியோட பாலு, அவர் வந்து அடி வாங்கினதா நான் வந்து கேள்விப்பட்டேன் தோழர்.
ம்
அப்படியா?
ஆமா தோழா, அது பா பயங்கரமான அடி.
அடியா?
ஒரு ஃபர்ஸ்ட் டைம் ஒரு டிபேட்டை ரொம்ப சிரிச்சுனே பார்த்தா அந்த மாதிரி இருந்துச்சு அந்த டிபேட்டு. சரி, ஃபர்ஸ்ட் வந்து layola mani என்னெல்லாம் பேசினாரு அப்படின்னு பார்த்துடலாம்.
ம் ம் ஓகே சார், கண்டிப்பாக சார்.
நாங்க பிஜேபியினுடைய பி டீம் கிடையாது, மக்களுடைய மெயின் டீமாக இருக்கிறோம்.
layola mani வந்து பேசும்போதே வந்து இன்னொரு விஷயம் சொல்லிட்டாரு, கூட்டணிலாம் இல்லை, யார் சொன்னா உங்களுக்கு பிஜேபி கூட கூட்டணி, கூட்டணிலாம் இல்லை, அந்த ஒரு விஷயம் வந்து சொல்லிட்டாரு.
ம் ம் நம்பலாமா அது உண்மையா?
அது அந்த பேச சொல்லியிருப்பாங்க போல, சொல்லியிருக்காரு அந்த மாதிரி.
ஆ ம் ம்
இன்னொரு விஷயம் என்ன சொன்னாருன்னா, திமுக அடுத்த தேர்தல்ல திமுக எங்களை எங்களை எப்படியோ ஜெயிக்காது, முதல்ல நின்னா ஜெயிச்சு காட்ட சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு சவால் விடுறாரு.
ம்
திமுகவை வெல்ல சொல்லுங்கள் பார்ப்போம். தமிழ்நாட்டில் நேரடி போட்டி. இருபத்தி ஆறு திமுக ஆட்சி அமைத்தால், அமைக்க மாட்டாங்க, அமைச்சால்.
நின்னா ஜெயிச்சு காட்ட சொல்ல சொல்ல.
ஆமா, ஜெயிக்காது, எப்படியோ திமுக ஜெயிக்காது, அப்படியோ மீறி நின்னு ஜெயிச்சு எங்களை காட்ட சொல்லுங்க பாப்போம், அந்த வார்த்தைக்கே அவருக்கு முடியல, ஜெயிக்காது ஜெயிச்சு காட்ட சொல்லுங்க பாப்போம் அப்படின்னு சொல்றாரு.
ஓ அப்படி. அப் ஆ ம் ஓ என்னடே இதெல்லாம் கொஞ்சம் ரொம்ப ஓவரா இல்லை? யார் நீங்கள்? நேற்று ஆரம்பித்த கட்சி அதான் தோழர். எப்படி தெரியுமா, கட்சியில் வந்து படிப்படியாக வளர்ந்து ஒரு மக்கள் களத்தில் நின்று போராட்டம் பண்ணி நிறைய விஷயங்கள் வந்து மக்களுக்காக போயிட்டு அப்படி ஜெயிக்கணும் ஜெயிக்கணும்னு பார்ப்பாங்க. ஆனால் இவங்க இவங்க பார்த்தோன்னா டைரெக்டாக வந்து முதலமைச்சர் தான். ஆமாம்.
அதே டைலாக் வந்து தலைவர் சொல்லி நம்ம நிறைய வாட்டி கேட்டிருப்போம், ஒன்னு ரெண்டே ரெண்டு, ஒன்னு டிவிக்கே ஒன்னு டிஎம்கே.
ஆமாம், டிஎம்கே.
அதே நீ layola mani தமிழ்ல சொல்றாரு, ஒன்னு திமுக இன்னொன்னு தவெக அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஒரு சவால்.
ஆமாம் ஆமாம், தாவைக்காத உதயநிதி.
அடுத்தது
அதான் இதுக்கு வந்து உதயநிதி ஒரு நல்ல கவுண்டர் கொடுத்தார் இப்போ வந்து சமீபத்தில்.
அப்படிங்களா? ம்
அதெல்லாம் இதெல்லாம் வந்து ஒரு அட்டை பொம்மைகள். இது வந்து பார்த்தோன்னா சினிமா மோகத்தில் நிறைய பேர் வந்து ஃபோட்டோ எடுக்கலாம். அந்த ஃபோட்டோ எடுக்கிறதெல்லாம் பார்த்தோன்னா ஓட்டம் மாறாது.
ம்
ஒரு ஜோக்கர் தானே, ஜோக்கரோட ஃபோட்டோ எடுக்கணும்னு ஓடி வருவாங்க. அதனால் இதோட பேஸ்மெண்ட்லாம் பார்த்தோன்னா ஒன்றும் கிடையாது.
லைட்டாக காற்று ஊதுனா கூட அதில் சாஞ்சிரும். ஆனால் பார்க்குறது ஹைப் பண்ணுறதுல பார்த்தோன்னா இதே பெரிய கோட்டை மாரி வந்து காட்டுவாங்க அப்படின்னு சொல்லி உதயநிதி வந்து ஒரு மேடையில் வந்து பேசியிருந்தார்.
ம்
அதான் தோழர், மக்கள் களத்தில் நிற்கணும் தோழர். சும்மா நிற்காமவே நாங்கள் வந்து நாங்கள் தான் வந்து எதிரி, நாங்கள் தான் போட்டினி, ஆ என்னது அது?
இல்ல இல்ல களம் பத்தி பேசும்போது இவ்வளோ நாள் கழிச்சும் layola mani என்ன சொல்றாருன்னா, பாதுகாப்பு நீங்க தாங்க எங்களுக்கு கொடுக்கல, பாதுகாப்பு நீங்க தான் கொடுத்துருக்கணும்னு சொல்லிட்டு மறுபடியும் அரசை பார்த்தே கேட்கிறாரு.
ம் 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 ரெண்டாவது பாதுகாப்பா?
மறுபடியும் இந்த ஒரு கேள்வி. இன்னும் என்ன சொல்றா, நீங்க கொடுத்த வாக்குறுதிகள்லாம் வந்து திமுக வந்து காப்பாத்தல, அதனால வந்து நீங்க டிமிக்கி கொடுக்குறீங்க, டிமிக்கி அப்படின்னு சொல்றாரு.
ஆஹா ஆ ம் டிமிக்கி. ஆ ம் ம் சமூக நீதி பற்றி நம்ம ஒன்றும் பே ஓகே ஓகே.
இது வரையும் ஓகே. அதுக்கப்புறம் தான் இங்க ஃபன்னே ஆரம்பிக்குது. அப்பதான் சமூக நீதி பத்தி பேச ஆரம்பிக்கிறாரு. ஆமா, உங்க ஆட்சியில வந்து எங்க சமூக நீதி கரெக்டா இருக்குது, அங்கங்க ஆணவ கொலைகள் நடக்கு அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பேசி இறங்கி போயிட்டாரு.
ம் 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 சரி, ஓகே.
அதுக்கப்புறம் தான் வந்து
அங்கங்கேயும் ஆணவ கொலை வந்து நடக்குது. கவின் கவினோட ஆணவ கொலைக்கு அண்ணன் போ போனாரா நேரில்?
போல தோல போல
ஏன் தோழர்? ஜாதி ஓட்டா? இல்லை, கவினோட கவின் இறந்த சம்பவத்துக்கு அன்றைக்கே பார்த்தோன்னா அண்ணன் மதுரையில் மாநாடு போடுறாரு.
ம்
மதுரையில் பேச வேண்டியதானே? ஆணவ கொலை பற்றி பேசுவார் பேசுவார்னு பார்த்தா ஒரு வார்த்தை இல்லை. ஏன் கேட்டால் ஜாதி ஓட்டு.
ம்
அப்போ உங்காலே ஜாதி பார்த்தாலும் நிற்கிறாரு நிற்கிறார். அப்படிதானே தோழர்?
அதான் அதான் தோழர், அவர் தலைவர் பேச மாட்டாரு.
ம்
அது நீங்க காரணம் என்னன்னு கேட்டீங்களா? காரணம் அது இல்ல, காரணம் திமுக, திமுக தான் காரணம், அதனாலதான் ஆணவ கொலை நடக்குதுன்னு சொல்லிட்டு அண்ணன் போய் உட்காந்துட்டாரு.
ம் ம் திமுக. ம் திமுக ஒன்றும் ஆவண கொலை பண்ணு சொல்லி தூண்டி விடலையே. எங்கே இருக்கு சொல்கிறேன், எங்கன்னா ஒன்று சொல்லுங்க. ஒரு வீடியோ ஆதாரமாக வந்து இது எதனா வந்து இருக்கா? இல்லை மேடையில் பேசுகிற மாரி வந்து இது இருக்கா? திமுக வந்து ஆணவ கொலை பண்ணுங்க, நாடக அதில் பண்ணுறாங்க, இதெல்லாம் யார் இப்போ பேசுகிறா?
அதுக்கப்புறம் தான் alur shanavas வந்து பாலுவை வந்து சரியான பொல பொழந்துட்டாரு.
ம்
பாத்தீங்களா தோழர்?
ஆமாம் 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 தோழர்.
என்னதான் அது என்ன ஒரு விஷயம் சொல்லியிருந்தாரு அவரு?
அதில் முதல்ல வந்து லைலாமணிக்கு ஒன்று ஃபஸ்ட்டு.
ம் ம்
அதாவது ஆணவ கொலை வந்து தமிழ்நாட்டில் நடக்குது அப்படின்றது கரெக்டு தான். அது நீங்கள் எங்கேருந்து பேசுகிறீங்கன்ற பொறுத்து தான். அது எங்கேருந்து பேசுகிற?
<laughs>
ஆணவ கொலைகள் எங்க பார்த்தாலும் நடக்குதுன்னு பாலுக்கு பக்கத்துல உட்கார்ந்து layola mani சொன்னார் பாருங்க, அதுதான் மிகப்பெரிய மிகப்பெரிய கொடூரம். ஏன்னா
பாலு பக்கத்தில் வந்து பேசிகிட்டு இருக்காரு. இப்போ பாலு யார்?
ம்
பாலு வந்து பாட்டாளி மக்கள் கட்சியை சார்ந்த ஆணவ கொலை தூண்டுதலாக இருந்த அந்த கட்சி. ஏன்னா அவர் வந்து சானவா சொல்கிறாரு, ராமதாஸ் அன்புமணிக்கு முக்கிய பங்கு இருக்குது.
ம்
முக்கிய பங்குன்னா எங்கெல்லாம் வில்லேஜில் போயிட்டு ஆதி சமுதாய பகுதியில் வாழ்கிற பகுதியில் போயிட்டு ஆணவ கொலை வந்து பண்ணுறதுக்கான தூண்டுதலாக இருந்தாங்க.
ம்
நாடக அதில் பண்ணுறான், ஜீன்ஸ் பேண்ட் போட்டு வந்துட்டான், டிஷர்ட் போட்டு வந்து க நம்ம வீட்டு பொண்ணுங்களை வந்து நாடக வேலை பண்ணுறான், வெட்டு குத்து அப்படின்னு சொல்லி தூண்டுற விதமாக பேசுகிற ஆட்கள் தான் அது. அப்போ அந்த கட்சியை சார்ந்த ஒரு ஆள் பாலு, அவர் பக்கத்தில் வந்து நீ பேசுகிற layola mani, அப்போ இந்த பக்கம் தான் பேசணும் நீ.
அப் தலித் அல்லாதோர்னு சொல்லிட்டு ஒரு மாநாடு.
ம் ஆமாம் ஆமாம் ஆமாம். அது வந்து அன்பு ராமதாஸ் ஐயா பார்த்தோன்னா தலித் அல்லாதோர் அப்படின்னு ஒரு மாநாடு வந்து ஏற்படுத்தி மீட் பண்ணாங்க. அதாவது பார்த்தோன்னா ஆதி சமுதாயத்தில், அதாவது என்னென்னா ஆண்ட பரம்பரைகளாக ஒன்று சேர்ற மாரி.
ம்
அப்போ தலித் அல்லாதவர்கள் ஒரு மாநாடுன்றதோட அது என்ன மாரி அந்த வார்த்தையை, அப்போ உன்னோட நோக்கம் என்னமா இருக்குது? அப்போ உனக்குள்ள எவ்வளோ சாதி வெறி இருக்குது? ஒரு பட்டியலின மக்கள் காலாங்காலமாக வந்து ஒடுக்கப்படுறாங்க, தாக்குதல் நடத்தப்படுறாங்க, சாதியால் தள்ளப்படுறான், பேசப்படுறான், எங்கே பார்த்தாலும் அவங்கள வந்து விரட்டி அடிக்கிறான். ஸோ அந்த மாரி ஒரு பாதிக்கப்பட்ட மக்களை வந்து ஒதுக்கிட்டு ஆண்டப்புறம்லாம் ஒன்று சேர்றா அப்படின்னு சொல்லி ஒரு தலைவர் சொல்கிறாருன்னா அவர் என்ன மாரி ஒரு ஆள், அவரோட மனசில் எவ்வளோ விஷம் இருக்கும். அதான் தோழர், என்னைக்கு பாதிக்கப்பட்ட பக்கம் பக்கம் தான் பக்கம் தான் போய் நீ நிற்கணும். நீ வந்து ஆதி சமுதாய பக்கம் போய் நான் வந்து நிற்பேன் அப்படின்றதெல்லாம் விட்ட, ஒரு பாதிக்கப்படுற எவன் நிற்கிறான், பட்டியலினமோ இல்லை அது கீழே எவனோ ஒருத்தருக்கணும், அவங்க கிட்ட தான் போய் நிற்கணும். ஆனால் நீ அவனை புதிய எதிரியை காமிச்சு உங்கள் ஆண்ட சாதியை ஓட்டு வேணும்னு சொல்லி நம்ம ராமதாஸ் ஐயா கொண்டு வந்த வரலாறு இருக்குது தோழர். இதெல்லாம் வந்து சாதாரண வரலாறு கிடையாது. ஐயாவோட வரலாறு வந்து இன்னி வரைக்கும் இருக்காது.
அதுதான் தோழர், அவர் என்ன சொல்றாருன்னா, நீ வந்து ஆணவ கொலைக்கு சாதிக்கு எதிராக பேசணும்னா நீ இங்க பேசக்கூடாது, உன் பக்கத்துல பாலு இருக்காரு பாரு, அவர்கிட்ட போய் சண்டை போடு அப்படின்னு லயோலா மணியிடம் சொன்னாரு.
ம் ம் பேச சண்டை. ஆமாம் ஆமாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பிஜேபி பற்றி பேச வேண்டியது நினைப்பி layola mani பார்த்தோன்னா எஸ்ஐஆர் அப்படின்னு ஒரு இது கொண்டு வந்திருக்காங்க, பேசு, போராட்டம் பண்ண, அதை பற்றி ஒரு வார்த்தை இல்லையே, ஒரு வார்த்தை பேசுறியா?
ம்.
பேச மாட்டேன்ல.
இன்னொரு விஷயம் கூட சொல்லியிருந்தா தோழர், என்ன சொன்னார்னா, நீங்க வந்து டிஎம்கே டிஎம்கேக்கு சொம்பு தூக்குறீங்கன்னு சொல்லிட்டு எங்களே சொல்லிட்டு இருக்கீங்க.
ம் ம்
இன்னொரு விஷயம் சொன்னார்னா, இது மாதிரி ஆணவ கொலையை தூண்டி விடுறவங்க, அது மாதிரி கொலைகள் நடக்கிறத பார்த்துட்டு தலைவர் சும்மா இருக்கிற கட்சி ஒரு சைடு எல்லா கூட்டமும் உட்காந்து இருக்கீங்க.
ம் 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 ம்
அப்படியே இந்த சைடு பார்த்தோன்னா ஆணவ கொலைக்கு எதிராக தனியா சட்டம் கொண்டு வந்தவங்க அதை தடுக்கிறவங்கன்னு சொல்லி ஒரு சைடு, அப்ப நாங்க யாரு பக்கம் நிப்போம் அப்படின்னு ஒரு வார்த்தை கேட்கிறாரு.
ம் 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 ம்
அப்போ நாங்க டிஎம்கே சொம்புலாம் கிடையாது, ஆதரிக்கிறோம்னா எங்க எதிர்க்கணுமோ நாங்க அதையும் செய்வோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தோம்.
ஆமாம், கண்டிப்பாக ஆதிக்கத்துக்கு எதிராக பேசக்கூடிய கொள்கையோட தான் நம்ம பேசி ஆகணும், நிற்கணும் அப்படிதான்றாரு. அதோட மட்டும் பாலு ஒரு விஷயம் வந்து சொல்லியிருந்தாரு. பாலு சொன்னார், இதெல்லாம் சமூக நீதி மண்ணுன்றீங்க, பெரியார் மண்ணுன்றீங்க, பெரியார் மண்ணாத சமூக நீதி மண்ணாத அப்படின்னு சொல்லி தெளிவாக போய் பேசுகிறாரு.
ம். ம்.
தெரியல எப்படி இருந்தாரு தெரியல. அதுக்கு சாணவாசன் செருப்படி இமைக்கிறது கேட்டார். ஒரே கேள்வி சிம்பிளாக கேட்டார்.
ம்.
சரிங்க, சமூக நீதி மண் இல்லைன்றீங்க, மேல் பாதியில் தலித் மக்கள் பட்டியலின மக்கள் வந்து உள்ளே போகும்போது போகக்கூடாது, அந்த மக்களை வந்து வெளியே விரட்டி விடணும் அங்கே அப்படின்னு சொல்லி கலவரம் தூண்டி விட்டது யாரு?
ம்.
சமூக நீதியை பத்தி பேசினாரு. மேல்பாதி திரௌபதி அம்மன் கோயிலுக்குள்ள பட்டியலின மக்கள் நுழையக்கூடாது, நுழைந்தா நான் உச்ச நீதிமன்றம் வரைக்கும் போய் போராடுவேன் அப்படின்னு அந்த மக்களை போய் தூண்டி விட்டவர் இங்க இருக்கிறார் பாலு.
இந்த காலத்தில் வந்து நம்ம பாலு அவர்கள் பார்த்தோன்னா அந்த மக்கள்கிட்ட போயிட்டு சாதி வெறியை தூண்டும் விதமாக தலித் மக்கள் கோயில்கள் விடாத அப்படின்றாரு. அப்போ சமூக நீதி பற்றி பேசுறது யாரு? பேசலாமா பாலுலா அப்படின்றத செருப்படு செருப்பு அடிச்ச மாதிரி வந்து கேட்டார். எனக்கு தெரிஞ்சு அடிச்சிருக்கலாம் எடுத்து அதுக்கு போகலாம்.
அந்த மேடையில எப்படி அதுக்கப்புறம் உட்காந்துருந்தாங்கன்னே தெரியல, எப்பா அதுக்கே எஞ்சி போயிடலாமான்னு இருக்கும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், போயிருந்துங்களா?
ஆனா அதுக்கப்புறமா வந்து பேசினாரு அவரு.
ஆமாம் ஆமாம். சமூக நீதி பற்றி நீங்கள் பேசுகிறீங்களே, முதல்ல மேல்பாதியில் போயிட்டு பட்டியலின மக்களை உள்ளே கொண்டு போய் விடு, ஒன்றா ஆக்கு எல்லாம். அந்த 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 காலம் தானே சாதி பார்த்தா, அந்த காலம் சாதிலாம் பார்க்காரா? மனுஷன் தான்டா நீ நானு, ரத்தம் ஓடுது, சேம் ரத்தம் தான்.
நம்ம தான் நிற்கணும், மனுஷங்க மனுஷன் காப்பாற்ற மனுஷன் தான் வரணும், யாரும் வந்து வந்து காப்பாற்ற மாட்டான் அப்படின்னு சொல்லு சொல்ல மாட்டார். அதெல்லாம் அதெல்லாம் ம் ம்
தோழர், அந்த வகையில பார்த்தோம்னா சாதி வெறியை தூண்டுறதுக்காக ஜெயலலிதா அம்மா இருந்த காலத்துல இவரை புடிச்சு ஜெயில போட்டிருக்காங்க. இவரை பாலுவை.
ஜெயலலிதா ஆமாம், அதான் அதான்
அவர் வந்து இப்ப வெளியே வந்து சமூக நீதி பேசுறாரு, ஆணவ கொலைகள் பத்தி பேசினுக்காரு.
ஆமாம் ஆமாம். ஆனால் ஆனால் அவங்க சமுதாய மக்களை போயிட்டு பாலு ஐயா வந்து மக்களுக்காக போயிட்டு வந்தார், நம்ம சமுதாய சமுதாய பெண்களை பாதுகாக்க உள்ளே போயிட்டு வந்தார் அப்படின்னு.
ம். ஓ.
ஆனால் அப்படிலாம் கிடையாது, சாதி வெறியன் தோண்ட தான் போயிட்டு வந்தாங்க. தருமபுரியில் வந்து மூணு ஊர், அதாவது மூணு தலித் குடிசை பகுதியில் வந்து எரித்து நிறைய பேர் வந்து சாகடிச்சாங்க. அதுக்கு முழுக்க முழுக்க காரணம் வந்து பாட்டாளி மக்கள் கட்சி தான் சொல்லி அன்னைக்கு நக்கீரன் போன்ற மீடியாக்கெல்லாம் போல்டாக பேசுனாங்க. ஏன்னா பெருமளவில் தொடர் இந்த ஊரின் சேரியும் வந்து நீங்கள் ஒன்றா சேராமல் இருக்குன்னா அதுக்கான கலவரத்தை தொடர்ந்து வந்து ஃபார்ம் பண்ணுறது பார்த்தோன்னா முழுக்க முழுக்க பாட்டாளி மக்கள் கட்சியோட பங்கு அதிகமாக இருக்குது. அதுக்கு மாறா பாலோட பங்கும் எக்கச்சக்கமாக இருக்குது. ஆனால் அதான் அவங்களும் வந்து பேசுகிறாங்க வெளியே வந்து பார்த்தோன்னா நாங்கள் வந்து சமூக நீதி எப்படி வாய் குசான்னு பேசுகிறாங்க.
பெரியார் மண்
சமூக சமூக நீதினா என்ன அர்த்தம் சொல்லு? சமூக நீதினா என்ன? எல்லாரையும் சமமாக பார்க்கணும். உட்காருங்க சமமா, அப்புறம் ஏன் ஊரு சேரி வந்து வேறு வேறாக இருக்குது?
பிரிச்சு வச்சிருக்காங்க.
ஒன்றா சேர்க்க வேண்டியதானே? ஆ முதல்ல ஒன்றா சேருங்க, ஊரு சேரி ஒன்றா சேர்த்துட்டு சமூக நீதியை பற்றி பேசுங்க. நீங்களாம் பேசுகிறீங்க சமூக நீதி பற்றி.
ஆமா, இந்த கௌரவம் எல்லாமே வந்து பா பாமக கட்சிக்கு தான் போகும். அடுத்து கௌரவம்னா இன்னொரு விஷயம் ஞாபகம் வந்துச்சு.
ஆமாம். ம் ம்
Doctor Anbumani, sorry karate doctor Anbumani அவருக்கு வந்து பிளாக் பெல்ட் கொடுத்துருக்காங்க.
okay, மாஸ்டர் ஆகிட்டாரா? அப்படியா?
ஆமா ஆமா,
கரெக்டா மாஸ்டர் ஐயா, அப்படியா? சூப்பர்.
ஆமா, இத்தனை வருஷமா ஒண்ணு மண்ணா பழகிருக்கமே, உனக்கு கராத்தே தெரியுங்கிற விஷயத்த ஏன்டா என்கிட்ட சொல்லவே இல்ல? அப்ப கராத்தேனா என்னன்னே தெரியாதா?
பாத்திலத்துல பிளாக் பெல்ட் கௌரவத்திற்கான
யார் கூட போட சண்டை? ஒருவேளை அவங்க அப்பா கூட போட வருவாங்க அப்பா. ஏன்னா இப்போ சமீபம் பார்த்தோன்னா அவங்க அப்பாவுக்கு வர சண்டை போயிட்டுருக்கு, வாக்கியா வர சண்டை போயிட்டுருக்கு.
இருக்கு. சண்டை போயிட்டு இருக்கு.
சொத்தை கட்சியில் நான் தான் அடுத்து அப்படின்னு போயிட்டுருக்கு. மேபி அதனால அவங்க அப்பாவை அடிக்கிறதுக்காக இப்போ வந்து ஃபார்ம் இதாகிட்டு இருக்காரு.
இல்லையா தோழர், அவரு கராத்தே மாஸ்டர் இல்லையா அவரு?
இல்லையே, இப்போ நீங்கள் சொல்கிறது பற்றி நானும் வந்து கேட்குறேன்.
அப்படிங்களா? நான் கூட நினைச்சேன் சின்ன வயசுல இருந்தே இதெல்லாம் சேர்த்து விட்டு பெரிய கராத்தே மாஸ்டர் போல, இந்த வாட்டி தான் அவார்ட் கொடுக்குறாங்க போலன்னு நினைச்சேன்.
மாஸ்டர் தானே? அப்படிதான் அப்படிதான் நான் நினச்சேன் நான். அப்புறம் ஒரு வீடியோ ஒன்று பார்த்தா ஏதோ ஒரு ஃபோர்ஸ் ஒரு ஃபோட்டோக்கு வந்து இப்படி இப்படி சொல்கிறாங்க, படம் சொல்கிற தலை இப்படி பண்ணுறாரு அப்படி பண்ணுறாரு.
ம் கொடுங்க சார்.
கரேத்தங்க நான் பேசிக்கே தெரியல. அப்புறம் அப்புறம் தான் நினச்சேன் இவர் கரேத்த மாஸ்டர் பரோட்டா மாஸ்டர்வா அப்படின்ற மாரி இருக்குது.
ஆமா, பெண்கள்லாம் வந்து
ஐயா வயசான காலத்துல எதுக்கு ஐயா உங்களுக்கு இதெல்லாம்? ஏன்
இதுக்கப்புறம் தான் கத்துக்க போறேன்னு சொல்லியிருக்காராம். இதுக்கப்புறம் வந்து நான் கராத்தே கத்துக்க போறேன், எனக்கும் கராத்தே தெரியாதுன்னு வேற சொல்லியிருக்காரு அந்த ஸ்டேஜ்ல நின்னு.
அப்படியா? ம் இதுக்கப்புறம் கற்றுட்டு வந்து இதுக்கப்புறம் நீ ஐயாவை ஜெயிச்சு வெற்றி பெற்று கட்சியை பிடிக்கிறது எந்த காலத்தில் அது நடக்குமா?
அதாவது பெண்கள்லாம் கத்துக்கணும் முக்கியமா, தற்காப்பு கலைகள் ஒன்னாவது பெண்கள் கத்து வச்சுக்கோங்க, கண்டிப்பா இந்த காலகட்டத்துக்கு தேவை அப்படின்னு சொல்லி பேசியிருக்காரு அவர்.
ம் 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 பெண்களோட பாதுகாப்புனா இவங்க முன்ன வந்து ஃபர்ஸ்ட் வந்து நிற்பாங்க தோழர். பெண்கள்லாம் இவங்களை வந்து இரு கண்கள்.
பாமக கட்சி
அதாவது என்னன்னா பெண்கள் வந்து சாதி மாதிரி சாதி மேரேஜ் பண்ணக்கூடாது. அதில் வந்து ஷார்ப்பாக இருப்பாங்க இவங்களாம். ஐயோ ஐயோ அப்படின்னு அதுதான் இவங்களோட நோக்கி வந்து பெண்கள் பா பாதுகாப்பு தான். ஆனால் பெண்கள் பாதுகாப்பு பாதுகாப்புன்னு சொல்லிட்டு பெண்களோட ஆசை என்ன அப்படின்னு கேட்குறதே கிடையாது. பெண்கள் வந்து படிக்க போகணும், பெண்கள் படித்து முன்னுக்கு வாங்க அப்படிலாம் கிடையாது. ஏன்னா பெண்கள் படிச்சுட்டாவே சுயமாக யோசிக்க ஆரம்பிப்பாங்க, சுயமரியாதையாக பார்ப்பாங்க.
சிந்திக்க ஆரம்பிச்சிருவாங்க.
அதுக்கப்புறம் வந்து எல்லாரையும் சமமாக பார்க்க ஆரம்பிச்சிருவாங்க. காதல் வரும், சாதி மாதிரி சாதி மேரேஜ் பண்ணுறவங்களும் பயம் இவங்களுக்கு. அதனால இவங்க பெண்களை வந்து பாதுகாக்கிற பேரில் முட்டாளாக வச்சுக்கணும் தான் பார்ப்பாங்க மெயினாகவே. அது
அப்போ சரி, இதுக்கப்புறம் சொல்லுங்க, இந்த கட்சிக்கு அப்புறம் பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சி எது சொல்லுங்க?
ம் எது எது தோழர்?
நீங்க சொல்லுங்க.
பாட்டாளி மக்கள் கட்சிலாம்
அதுக்கப்புறம் அவ- அவங்களுக்கு ஈக்குவலா ஒரு பாதுகாப்பு கொடுக்குற கட்சினா யாருன்னு பார்த்தோன்னா டிவிகே.
டிவி டிவிக்கு பெண்களுக்கு பாதுகாப்பான கட்சியா?
ஆமா
சரி, அப்படியா?
ஆமா, layola mani அப்படிதான் ஸ்டேஜ்ல ஏறி பேசியிருந்தாரு. பெண்களுக்கு எங்க பாதுகாப்பு இருக்கு, நாங்க வந்துட்டோம்னா எல்லாமே உடைச்சு மாத்திருவோம் அப்படின்ற மாதிரி பேசியிருந்தாரு.
ஆட்சியை கொடுப்பார். குறிப்பாக பெண்களுக்கு பாதுகாப்பு நிறைந்த ஆட்சியை தமிழக வெற்றி கழகம் உருவாக்கும் உருவாக்கும் என்று கூறி.
layola mani அவர்கள், முதல்ல உங்கள் அனில் குஞ்சுக்கு வந்து கமெண்ட்ஸ் போய் பா பாருங்க தோழர்.
ம்.
எந்த ஒரு வீடியோவில் போய் பார்த்தோன்னா இப்போ யாரோ ஒரு ஒருத்தர் பேசுகிறாங்க வச்சுக்கோங்க, விஜய் பற்றி எதனா ஒருத்தவங்க வந்து அகேன்ஸ்டாக பேசுகிறாங்கன்னா அந்த வீடியோ கீழே கமெண்ட்ஸ் பாருங்கள். வெறும் பெண்களை இழிவுபடுத்த தான் வந்து பேட் கமெண்ட்ஸ் இருக்கும். முதல்ல சொல்லிக் கொடுங்க, அரசியல் படுத்துங்க. மோசமான ஆளுங்க முதல்ல உங்க விஜயை முதல்ல காப்பாற்றணும். யாருக்கிட்ட? ஃபேன்ஸுக்கிட்ட இருந்து. ஆமாம் தோழர், பெண்களுக்கு பாதுகாப்புன்ற கூட விஜய்க்கு பாதுகாப்பு தேவைப்படுதாங்க.
விஜய் ஆமா, அது அப்புறம் பேசி முடிச்ச பிறகு நவாஸ் அவரும் விடல, இவர் இருங்க பாலு கிட்ட போயிட்ட மறுபடியும் உன்கிட்ட வரேன்னு சொல்லிட்டு, நீங்க வந்து சிபிஐ கிட்ட சிக்கினீங்க, சிபிஐ கிட்ட சிக்கினீங்கன்னா இந்த பாஜக கிட்ட சிக்கின மாதிரி முதல்ல நீங்க அங்க இருந்து வெளியே வாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு.
ம் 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 ஆமாம் ஆமாம். அன்புமணி ஐயாவும் அப்படிதான் நினைக்கிறேன். விஜய் இப்படி மாட்டுக்காரன் மெயின் காரணம் பார்த்தோன்னா, ஏதோ ஒரு வீட்டில் வந்து பெரிய சொத்து சேர்த்து வச்சுன்னு சொல்லி நகர்ன்னு சொல்லி வந்து மாட்டினார்.
ம்.
சிபிஐ வழக்கு மாறிடுச்சு. அன்னைக்கு எப்போ வழக்கு மாறிச்சு அன்னையிலேருந்து பார்த்தோன்னா பிஜேபிக்கு அடிமையாயிட்டார். அந்தமாரி இன்றைக்கி வந்து விஜய் ஆகிட்டார். நாற்பத்தொரு பேர் வந்து இறப்புக்கு காரணம் வந்து விஜய் தான் அப்படின்னு ஒரு விஷயம் போகும்போது சிபிஐக்கு வழக்கு போகுது. இப்போ கடைசி தூக்கி கண்ட்ரோல் இருக்காங்க, அவங்க கண்ட்ரோல் தான் இருக்காங்க.
அதான் இன்னொரு விஷயம் பேசும்போது என்னன்னா வந்து நம்ம ஃபைனலா இந்த விஷயத்துக்கு வந்துருவோம்.
ம் ம்
என்னன்னா டாபிக்கே அதுதான், அலை எப்படி இருக்க போகுது, எதிர்ப்பா ஆதரவான்னு சொல்லி.
ம்
இவர் வந்து கண்டிப்பா திமுகவுக்கு வந்து எதிர்ப்பு அலைகள் தான் இருக்கும், தாவேக்காக்கு தான் ஆதரவு அலை இருக்கும்னு சொல்லிட்டு போனாரு.
ம் ம்
இன்னொரு விஷயம் என்ன சொல்றாருன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலயே வந்து திமுகவுக்கு பெரிய எதிர்ப்பு அலை இருந்துச்சுன்னு சொல்லியிருந்து மாட்டிக்கினாரு ஒரு விஷயத்த ப்ரூஃபோட.
ம் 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 பார்த்தேன் பார்த்தேன்.
பாத்தீங்களா இதுல?
செந்தில் வந்து அது கரெக்டாக சொல்லியிருந்தாப்புல, ஒரு நல்ல ஒரு பதில் சொல்லுவார். அதே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் தான் விஜய் அவர்கள் வந்து கருப்பு சிகப்பு போட்ட கொடி, அதாவது அந்த கலரில் வந்து சைக்கிளில் போயிட்டு ஓட்டு போட்டார்.
ஆமா. ம்.
இன்றைக்கி ஆதவ வர பேசுன பாருங்க, மேடையில் ஓட்டு போட்டார், அது பர்சனல்.
யாருக்கு போட் யாருக்கு போட்டார் தோழர் ஓட்டு?
ஆனால் வெளிப்படையே வந்து நீங்கள் இவங்களுக்கு போடுன்னு சொல்லாமல் டிஎம்கே போடுங்க அப்படின்னு ஒரு ஆதரவு பண்ணார் அப்படின்னு சொல்லி இன்னைக்கு ஆதரவு பேசுகிறாரு, பொதுமக்கள் போய் பேசுகிறாரு.
ஆமா.
எங்கள் ஐயா எங்கள் அண்ணா பார்த்தோன்னா அன்றைக்கே உங்களுக்கு வந்து ஓட்டு போட சொன்னார், அந்த ஒரு நன்றி உணர்வு இல்லை அப்படின்னாரு.
ம்.
அப்போ உங்க அண்ணனே அங்கே தான் போட்டுக்கிறாரு ஓட்டு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வந்து எதிர்ப்பலையெல்லாம் இல்ல, உங்க தலைவரே வந்து ஆதரவு தான் திமுகக்கு.
ஆமாம், போட்டுக்கிறாரு. ஆமாம் ஆமாம். ஸோ அதனால் மக்களுக்கு தெரியும் யாருக்கு வந்து ஓட்டு போடலாம், யாருக்கு ஓட்டு போடலாம்னு. நல்லது செஞ்சதோட கண்டிப்பாக யாருக்கு வேணால் போடணும் தோழர். மக்களுக்காக நிற்கணும் க களத்தில்.
உள்ள ஏதாவது சண்டை போயிட்டு இருக்கா தோழர்? ஆட்சிக்கு ஏதாவது அதிகாரம் அந்த பதவிக்கு சண்டை போடணுமா அவர் கூட கேக்குறாரு நவாஸ், நீங்க வந்து மாட்டிக்கிட்டீங்க என்னன்னா வந்து நீங்க என்னன்னா எதிர்ப்பு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுலன்றீங்க, உங்க அண்ணா நானா ரெண்டாயிரத்தி இருபத்துலயே ஓட்டே போட்டு வந்தாரு, நீங்க ஒண்ணு சொல்றீங்க, ஆதவ் ஒண்ணு சொல்றாரு, ரெண்டு பேருக்குள்ள எதனா பெரிய சண்டையான்னு சொல்றாரு.
ம் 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 ஓட்டே போட்டு வந்துட்டார். ம்
ஒ- ஒருவேளை உங்களுக்குள்ள சண்டை இருக்கலாம், உங்களுக்கு அதிகாரம் உங்களுக்கு பதவின்னு சொல்றாரு.
ம் சிரிச்சிருக்கிறாரு.
layola mani சிரிக்கிறாரு, ஐயோ வெளியே இது புறா வெளியே வந்துச்சு, வெளியே தெரியிற அளவுக்கு நியூஸ் வெளியே ஆயிடுச்சு அப்படின்ற மாதிரி சிரிச்சிட்டு இருந்தாரு.
அதான் அதான் அந்த மாதிரி ஒரு மானங்கெட்ட கட்சி இருக்குன்னு நினைக்கிறேன். சரி பார்ப்போம்.
ஓகேங்க தல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வந்து உண்மையாவே திமுகக்கு எதிர்ப்பலையா இருக்குமா ஆதரவு அலையா இருக்குமான்னு உங்க கருத்துக்கள் என்னன்னு சொல்லிட்டு நம்ம கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிடுங்க.
ம்
நம்ம ஹலோ தோழா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
கண்டிப்பாக.
நன்றி.
வணக்கம்.